ஸ்ரீ குருப்யோ நமஹ. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, இது 9வது நாள் பாசுரம். ஆண்டாள் தனது மாமன் மகளான தனது தோழியை எழுப்பும் பாசுரம். தூய மணிகள் மற்றும் பலவித பிரகாசமான ரத்தினங்களினால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிலும் விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. நறுமணமான திரவியம் மணம் வீச அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் என் மாமன் மகளே, எழுந்து வந்து கதவை திற. மாமி, அவளை எழுப்புங்கோளேன். நாங்கள் எல்லோரும் பலவிதமான மாயங்கள் செய்யும் மாதவனை, நாராயணனை நாம் பாடப்போகிறோம். அங்கே ஆஞ்சநேயன் சீதையை தேடிக்கொண்டிருக்கும் வேளையில் தங்கத்தினாலும் யானை தந்தத்தினாலும் செய்யப்பட்ட அழகிய கட்டிலை கண்டான். அதிலே ராவணன் மலையைப் போல் உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் உடம்பில் இருந்து பல்வேறு நறுமணமான திரவியங்களின் வாசம் வந்தது. தக தகவென்ற பஞ்சுமெத்தை மின்னியது. ராவணின் உடம்பு முழுவதும் பலவிதமான பிரகாசமான நவரத்தினங்கள் ஜொலித்தன. அவன் கட்டிலின் தலையின் ஒரு குடையில் பல்வேறு முத்துக்களும் மணிகளும் முழு நிலவு போன்ற பிரகாசத்தை அள்ளித் தந்தன. என்னே ஆச்சரியம்! ஆண்டாளும் ஆஞ்சநேயனும் ஒரே விதமான காட்சியை காண்கின்றார்களே. Sarvam Shree Krishnaarpanamastu.